கிறிஸ்துமஸ் முன்னிட்டு டிசம்பர் 23 மற்றும் 24 தேதிகளில் 50 விழுக்காடு டோல் கழிவு அரசாங்கம் வழங்குகிறது. ஜனவரி 1 முதல் அனைத்து பர்கேசோ சலுகை விண்ணப்பங்களும் இணையத்தில் சமர்ப்பிக்கப்படும். ரமணன் தகவல். 2026 முதல் தமிழ் உள்ளிட்ட வெளிநாட்டு மொழி வகுப்புகளை இலவசமாக வழங்கும் சிலாங்கூர் அரசு. சத்திய அலாம் நார்த் ஹெமாக் தோட்ட தமிழ் பள்ளியின் துன் சாமிவேலு புத்தாக்க அறிவியல் அறை திறப்பு விழா. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை முன்னிட்டு தனியார் வாகனங்களுக்கான டோல் கட்டணத்தில் 50 விழுக்காடு கழிவை அரசாங்கம் வழங்குகிறது. இந்த கட்டண கழிவு டிசம்பர் 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் அமலுக்கு வரும் என்று பொதுப்பணி அமைச்சர் அலெக்சாண்டர் நந்தா லிங்கி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தேசிய எல்லை நுழைவாயில்களான சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்திலுள்ள டோல் சாவடி, வடக்கு தெற்கு பிளஸ் நெடுஞ்சாலை மற்றும் தஞ்சோங் குப்பாங் மலேசிய சிங்கப்பூர் இரண்டாவது இணைப்பு விரைவுச் சாலையான லிங்க் கடுவா பிளாசா டோல் சாவடியை தவிர இதர அனைத்து சாலைகளிலும் இந்த டோல் கட்டண கழிவு தொகை சலுகை வழங்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட அனைத்து டோல் நெடுஞ்சாலை சலுகைதாரர்களுக்கும் இழப்பீடு வழங்குவதற்காக 20.65 மில்லியன் ரிங்கிட் என மதிப்பிடப்பட்ட நிதி தாக்கங்களை அரசாங்கம் ஏற்கும். கிறிஸ்துமஸ் பெருநாளுக்கு குடும்ப உறுப்பினர்களை பார்க்க அல்லது பள்ளி விடுமுறை காலத்தில் தங்கள் குடும்பத்தினருடன் விடுமுறைக்கு செல்ல சொந்த ஊர்களுக்கு திரும்ப திட்டமிடும் மலேசியர்களின் பயண செலவுகளின் சுமையை குறைக்க இந்த 50 விழுக்காடு டோல் கட்டண தள்ளுபடி உதவும் என்று அலெக்சாண்டர் நந்தா லிங்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சிலாங்கூர் அரசு 2026 முதல் இலவசமாக வெளிநாட்டு மொழி வகுப்புகளை வழங்கும் திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த வகுப்புகள் இயங்கலை வாயிலாக நடைபெறும் என மந்திரி பசா டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். இதில் அரபு, மேண்டரின், தமிழ், பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் ஸ்பானிஷ் போன்ற மொழிகளும் அடங்கும். கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் 10 ரிங்கிட் கட்டணத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முன்னெடுப்பு சிலாங்கூர் பொது நூலகக் கழகத்தால் நிர்வகிக்கப்படும் என அவர் கூறினார். இம்முயற்சி சிலாங்கூர் மக்களின் மொழித்திறனை மேம்படுத்தி வேலைவாய்ப்பு மற்றும் வணிக வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகிறது.
பாடங்கள் 2026ஆம் ஆண்டில் தொடங்கும். பதிந்து கொள்ளும் முறைகள் விரைவில் அறிவிக்கப்படும்.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F&B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. KVN Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த 8 hours entertainment festival 27 December Bukit Jalil ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
சமூக பாதுகாப்பு நிறுவனமான பர்கேசோ திட்டங்களின் கீழ் உள்ள 4 சட்டங்களை உள்ளடக்கிய அனைத்து சலுகை விண்ணப்பங்களையும் வரும் ஜனவரி 1 முதல் இணையம் வாயிலாக சமர்ப்பிக்கலாம். 1969 தொழிலாளர் சமூக பாதுகாப்பு சட்டம், 2017 சுயதொழில் சமூக பாதுகாப்பு சட்டம், 2017 வேலைவாய்ப்பு காப்பீட்டு முறை சட்டம் மற்றும் 2022 இல்லத்தரசிகள் சமூக பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றை அந்த சலுகைகள் உள்ளடக்கியுள்ளன. மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் இதனை தெரிவித்தார். இந்நடவடிக்கை நாடு முழுவதும் சந்தா பங்களிப்பாளர்கள் மற்றும் பயனர்களுக்கு சேவையளிப்பையும் அணுகலையும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு பரந்த கொள்கை சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாகும் என அவர் கூறினார். மலேசியாவில் பல்துறைகளில் 10 மில்லியனுக்கும் அதிகமான தொழிலாளர்களுக்கு சிறந்த சேவைகளை உறுதி செய்வதற்காக தாம் அந்த உத்தரவு வழங்கியதாக ரமணன் குறிப்பிட்டார். மனிதவள அமைச்சரான பிறகு இன்று பர்கேசோ தலைமையகத்துக்கு முதல் முறையாக சென்ற பிறகு அவர் செய்தியாளர்களிடம் இவ்வாறு பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் எனது MBA படிப்பை தேர்ந்தெடுப்பது எனது தொழில் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக ஒரு சில முடிவுகளில் இன்று நான் எடுத்த முடிவே ஒரு சிறந்த முடிவாகும். இந்த படிப்பு எனக்கு தலைமைத்துறை திறன்கள், தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க்கிங் என்பது வாழ்க்கை வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாகவே அமைத்து கொடுத்தன. வேலைகளில் இன்று நான் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் போது தன்னம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். மேலும் எனது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் மாற்றத்தை நான் நன்றாகவே பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
ஷா ஆலாம் சத்திய அலாமில் நார்த் ஹெமாக் தோட்ட தமிழ் பள்ளியின் துன் சாமிவேலு புத்தாக்க அறிவியல் அறையும் அப்பள்ளியின் நீண்டகால வரலாற்றை கொண்டு தயாரிக்கப்பட்ட 100 ஆண்டு சிறப்பு மலரான மஞ்சரி வெளியீடும் புறப்பாட நடவடிக்கையில் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவும் நேற்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கல்வியின் மேம்பாட்டிற்காக அயராது பாடுபட்ட மஇகாவின் முன்னாள் தேசிய தலைவர் துன் சாமிவேலு அவர்களின் பெயரில் இப்பள்ளியில் புத்தாக்க அறிவியல் அறையை அமைப்பதற்கு தான்ஸ்ரீ SA Vigneswaran இதற்கு முன் 50,000 ரிங்கிட் வழங்கி உதவியிருந்தார். அந்த பணத்தை கொண்டு அந்த அறிவியல் புத்தாக்க அறை வெற்றிகரமாக சீரமைக்கப்பட்டதோடு மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் சார்பில் அவரது பிரதிநிதியாக செனட்டர் சிவராஜ் சந்திரன் கலந்து கொண்டு அதிகாரப்பூர்வமாக அதனை திறந்து வைத்தார். அதோடு பள்ளிக்கு 1000 ரிங்கிட் நன்கொடை கொடுத்து மஞ்சரி மலரையும் பெற்றுக்கொண்டார்.
வந்து பார்த்ததுல வந்து இந்த தமிழ் பள்ளி எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா தலைமை ஆசிரியர், வாரிய சங்க தலைவர், அப்புறம் பெட்ரோல் ஆசிரியர் சங்கம் 3 பேரும் சேர்ந்து வேலை செஞ்சு அவ்வளோ ஒற்றுமையாக வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த தமிழ் பள்ளி பார்த்தீங்கன்னா முன்ன வந்து 80 மாணவர்கள் இருந்தாங்க, இன்றைக்கி 480 மாணவர்கள் வரைக்கும் வளர்ந்துருக்குன்னா இந்த பள்ளி புது பில்டிங் கிடச்சிருக்கு அப்படின்னா இவங்க 3 பேரும் ஒற்றுமையாக இருந்து வேலை செய்கிறனால தான். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு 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 ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் இருக்கனால தான் அவங்க நிறைய சாதிக்க முடியுது. அதே சமயத்தில் ஆசிரியர்கள்லாம் பார்க்குற அவங்களாம் வந்து அந்த சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் இருக்குது, இது நம்ம பள்ளி, நம்ம பிள்ளைங்க, நம்மளுக்கு கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. இன்னொன்று ஒரு காரணம் வந்து தூண் சாமி வேலு இந்த ஸ்கூலில் 2006 திறந்து வச்சார். அவர் தான் பிளான் பண்ணி கட்டி வச்ச இது பண்ணவர், கட்டினவர். 2025 தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர் பேரில் சொந்தமாக ஒரு இனோவேஷன் லேப் வந்து காசு கொடுத்து கட்டி, நான் போய் பார்த்து ரொம்ப அழகாக அற்புதமாக இருந்துச்சு. அதை கட்டி மாணவர்களுக்காக அந்த ஸ்கூலுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் அந்த கண்டினியூஷன் இருக்குது நம்மளுக்கு. இந்த ஸ்கூலுக்கு நம்ம வந்து தூண் சாமி வேலு ஆரம்பிச்சது வந்து தூண் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அன்றைக்கி வந்து அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது நான் முத கூட இளைஞர் பிரிவு தலைவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன், சகோதரர் அரவின்ட்ட, அங்கங்கே தொகுதியில் இருக்கிற தொகுதி இளைஞர் பிரிவுகளை போய் தமிழ் பள்ளிகளை போய் பார்த்து என்கேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் செய்யுங்க, டேட்டா கலெக்ட் பண்ணுங்கள். அந்த டேட்டா இருந்தால் தான் அந்த டேட்டா இருந்தால் தான் நம்ம போய் பேச முடியும், அமைச்சர்கிட்டயோ இல்லை பிரைம் மினிஸ்டர்கிட்டயோ பேச முடியும். இந்த தமிழ் பள்ளி இந்த ஆள் குறவாக இருக்குது, இந்த லைசன்ஸை மாற்றணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நல்ல உதாரணம். லடாக் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன எஸ்டேட் அது இப்போ இந்த இடத்துல சத்தியாலாம் இருக்கிறனால, சத்தியாலாம் காப்பார் எல்லாம் சுற்று வட்டார டெவலப் இருக்கிறனால மாணவர்கள் எண்ணிக்கை வந்து எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போகுது. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம லைசன்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். தமிழ் பள்ளி அடைக்கிறது வந்து ரொம்ப சுலபம், அடைச்சிறது லைசன்ஸ் இல்லை ஆள் குறவாக இருக்குது அடைக்கணும்னு சொல்கிறது சுலபம். ஆனால் அதை பேசி அதை கொண்டு வந்து நிறையா மக்கள் இன்றைக்கி இருக்கிற இடத்துல வந்து புது அந்த லைசன்ஸை வச்சோமா அந்த ஸ்கூல் வந்து வளரும். இன்னொன்று வந்து கிண்டர் கார்டன் இருக்கணும்.
எல்லா தமிழ் பள்ளியிலும் கிண்டர் இருந்துச்சுன்னா மாணவர்களுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது, ஃபீடர் இருக்கும். அந்த 100 மாணவர்களுக்கு படித்து 50 மாணவர்களுக்கு படித்து நேராக அந்த தமிழ் பள்ளியில் தான் போடுவாங்க. ஸோ இதான் இந்த திட்டங்கள்லாம் வந்து போய் அமைச்சர்கிட்ட பேசி இதெல்லாம் பேசியிருக்கோம். மறுபடியும் நம்ம போய் அதை பற்றி பேசி கீசி கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு டேட்டா வேணும். டேட்டா யாருன்னு சொன்னால் நம்ம இளைஞர் பிரிவு வந்து அதை கேட்டுக்கிட்டேன், அவர் சகோதரர் அரவிந்த்கிட்ட கேட்டுக்கிட்டேன்.
இந்த நிகழ்ச்சியை பள்ளியின் மேலாளர் வாரிய தலைவர் ஆறுமுகம் சுப்பிரமணியம் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்ததோடு தலைமையாசிரியை சூரியகுமாரி தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த பள்ளியோட வளர்ச்சிக்கு வந்து என்னோடு சேர்ந்து என்னுடைய குழுவினர் வந்து பக்கபலமாக இருந்து இந்த பள்ளியோட வெற்றிக்கு பாடுபட்டிருக்கின்றார்கள். பள்ளியோட வெற்றிக்கு வாரியம் மட்டுமல்ல, பள்ளியோட பெற்றோர் சங்கம், அவர் குழுவினர்கள், அதோடு மட்டுமல்லாத முக்கியமாக அந்த பள்ளியோட வெற்றிக்கு முழு காரணமாக இருந்தவர் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், துணைத் தலைமை ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பள்ளி வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தார்கள். அதோடு மட்டுமல்லாது பெற்றோர்களும் வந்து இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கின்றார்கள். இந்த வேளையில் நம்ம பெற்றோருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த விழாவை வந்து நல்ல முறையில் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்தவங்களுக்கும் நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஒரு தலைவர் வரலாலும் மற்ற தலைவர் வந்து அந்த இடத்தை வந்து நிரப்புகின்றார். அவர் வந்து இந்த அறிவியல் அறையை வந்து திறந்து வைத்து மிகவும் வந்து ஒரு சந்தோஷப்பட்டு விட்டார். அதாவது தான்ஸ்ரீ கொடுத்த 50,000 வெள்ளியிலே இப்படியாப்பட்ட ஒரு அறிவியல் அறையை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், உண்மையிலே நன்றி என்று கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நார்த் ஹம்மோக் தோட்ட தமிழ் பள்ளி கல்வியில் மட்டுமின்றி புறப்பாட நடவடிக்கையிலும் சிறந்து விளங்கி வருவது குறித்து தனது பாராட்டை மஇகாவின் தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் தெரிவித்துக் கொண்டார்.
ஓகே, 100வது வருட விழா வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இதில் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா மலம் அனுகிரகம் செஞ்சுருக்காங்க. மற்றும் வந்து இந்த சயின்ஸ் லேபும் வந்து ஒரு ஓப்பனிங் செரமனி செஞ்சுருக்காங்க. இதில் வந்து மஇகா இளைஞர் பிரிவுக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வந்து ஒரு 50,000 வெள்ளி வந்து அவர் நன்கொடை கொடுத்துருக்காரு இந்த சயின்ஸ் லேப்புக்கு. தமிழ் கல்விக்கு, தமிழ் பள்ளிக்கு வந்து மஇகா வந்து எப்போதும் ஒரு வேலியாக இருக்கும். அதுக்கு வளர கூட பயிராகவும் நம்ம இருப்போம்னு வந்து நம்ம எப்போதும் வந்து காலகாலமாக வந்து எடுத்து காமிச்சிட்டு கொண்டு வந்துருக்கோம். 2026 நம்ம அணுகுமுறை என்னென்னா, நம்ம விழிப்புணர்வு உணர்வு மற்றும் வந்து தமிழ் பள்ளி வந்து எத்தனை பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்களோ அதை எடுத்து காமிச்சு தமிழ் பள்ளி வந்து நம்ம சாய்ஸாக இருக்கணும். ஏன்னா நம்ம தமிழ் பள்ளி வந்து மாணவர் குறைவாக இருந்தாங்கன்னா அந்த லைசன்ஸ் எடுக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து சுட்டி காமிச்சு தமிழ் பள்ளியில் படித்த நிறையா சக்ஸஸ்ஃபுல்லான நபர்கள் வந்து இதுக்கு நம்ம கூட கை கொடுத்து வேலை செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
மொத்தம் 480 மாணவர்களை கொண்ட நார்த் ஹமாக் தோட்ட தமிழ் பள்ளியின் மாணவர்கள் தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்றனர். அதற்கு அடையாளமாக புறப்பாட நடவடிக்கையில் சிறப்பாக செயல்பட்ட 184 மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பாராட்டி சிறப்பிக்கப்பட்டனர். 28 ஆசிரியர்களை கொண்ட இப்பள்ளியின் மாணவர்கள் கல்வி அடைவு நிலை மட்டுமின்றி புறப்பாட நடவடிக்கையிலும் மிளிர்வதற்கான முயற்சிகளுக்கு தொடர்ந்து முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது.
புத்தாக்க அறிவியல் போட்டியில் இப்பள்ளியின் மாணவர்கள் தங்கப் பதக்கங்களை வென்றதோடு கால்பந்து, கபடி போட்டிகளிலும் மாவட்ட மற்றும் தேசிய ரீதியில் பல்வேறு வெற்றிகளை பதிவு செய்துள்ளனர். ஷா ஆலாம் வட்டாரத்தில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் புதிய நகரான சத்தியா ஆலாமில் அமைந்துள்ள நார்த் ஹம்மாக் தோட்ட தமிழ் பள்ளியில் இணையும் மாணவர்களின் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்து வருகிறது.